இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நிறையா பேருக்கிட்ட இருக்கிற பழக்கம், வாங்க வேண்டியது கட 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 கடன்னு குடிக்க வேண்டியது, கிளாஸை போட்டு கிளம்பிட வேண்டியது. இது வந்து முற்றிலும் தவறு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Eat your liquids, drink your சாலிட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது திரவங்களை நம்ம மென்று சாப்பிடணும், திட உணவுகளை குடிக்கணும் அப்படிமா. அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த திரவ உணவை நான் சாப்பிட்டு காட்டுறேன். ஜூஸ் வகைகள், தண்ணீர் வகைகளை தான் இப்படி தான் சாப்பிடணும். அதை கற்றுக்கோங்க. வாயில் வச்சு எச்சில் கலந்து உள்ளே முழுங்குறது. இதில் அவ்வளவு சர்க்கரை இருக்குது. கரும்புச்சாறுல அவ்வளோ சர்க்கரை. இந்த இவ்வளவு சர்க்கரையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் வச்சு எச்சில் கலந்து குடித்தாதான் அது நமக்கு உடல் பயன்படுத்திக்க முடியும். இல்லைன்னா அது உடலுக்கு ஒரு தொந்தரவாக தான் மாறும். இந்த கரும்பு ஜூஸை குடிக்கிறதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி சாப்பிட்டாதான் இது நமக்கு மருந்தாக மாறும். எந்த ஒரு திரவ பொருளையும் கடகடன்னு குடிக்காதீங்க, அண்ணாந்து குடிக்காதீங்க. மெதுவாக இப்போ நான் குடிச்சு காட்டின மாதிரி, சாப்பிட்டு காட்டின மாதிரி சாப்பிட்டு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி திட உணவுகளையும் கடகடன்னு சாப்பிடாம வாயில் வச்சு நல்லா அரைச்சி மென்று கூழ் மாதிரி ஆனோடனே அதை கொஞ்சம் கொஞ்சமாக உட்கொள்ளுங்க.